Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான அண்ட் சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதை புதுசாக சமைக்கிறவங்களும் சரி பேச்சுலர்ஸும் சரி ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக வரும். அது மூணு கேஜியில் எப்படி செய்ய போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடித்த உடனே சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் புரிஞ்ச உடனே கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணக்குள்ள மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு தொலி உரித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இது வந்து ஒன்றா பாதியாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இடித்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டை இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா வணக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வணக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மூன்று டேபிள் ஸ்பூன் மல்லி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மிளகாய் தூளோட சேர்த்து காஷ்மீரி மிளகாய் தூளும் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுமையாகவே மிளகாய் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் நல்ல கலர் கொடுக்கும், காரம் குறைவாக தான் இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலா வந்து நல்லா வணங்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மசாலா வந்து சீக்கிரமாக கருகிடும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அரைச்சி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கிற ஆறு தக்காளியை எடுத்துகிட்டு மிக்சிங் ஜாரில் சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஆட் பண்ணக்குள்ள நமக்கு சீக்கிரமாகவே வணங்கி வந்துடும். நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு வணக்கி எடுத்துக்கணும்.
பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. அந்த எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி சேர்த்து நம்ம வணக்கக்குள்ளே அந்த கொத்தமல்லியோட மணம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புளி கரைச்சலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் புளியை ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. கப் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. புளியோட உரப்புக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கூட குறைய. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லா புளி வந்து உரப்பாக இருந்தால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்த நாள் வச்சு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மொத்தமாகவே ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு கூட மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு நல்லாவே திக்காக இருக்குது. இப்போது இதில் முக்கால் கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணாமல் அப்படியே கூட மீன் துண்டுக்களை வந்து நம்ம ஆட் பண்ணலாம். தேங்காய் பால் சேர்த்தி செய்யக்குள்ள இன்னும் அந்த க்ரீமியான ஒரு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்ட அப்புறம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம மீன் துண்டுக்களை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா த்ரீ கேஜஸ் மீன் துண்டுக்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு குறைவாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா மீன் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். மீன் துண்டுக்களை வந்து அந்த குழம்புல நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. மேலே எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். அவ்வளோதான், மீனும் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். புதுசாக சமைக்கிறவங்க கூட இந்த மீன் குழம்பே அருமையாக வச்சிடலாம். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.